புதுமொழியே மதுமொழியே பழமொழியே என்று தமிழ்த்தாயை வணங்கிக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கின்ற அருட்திரு சேனா அன்புராஜா அடிகளார் அவர்களே, முதன்மை விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற பேரருட்திரு JUSTIN ஞானப்பிரகாசம் அடிகளார் அவர்களே, நூலாசிரியர் அருட்தந்தை சாவண்ணமான செல்வரட்ணம் அடிகளார் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற துணைவேந்தர் அவர்களே, கௌரவ விருந்தினர்களாக வந்திருக்கின்ற அருட்தந்தை அவர்களே, அருட்சகோதரி அவர்களே, இங்கே மிக அருமையான சுவையான ஆய்வை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற அருட்தந்தை அவர்களே, இன்னும் இந்த நூல் வெளியீட்டுடன் தொடர்பு பட்டு மேடைக்கு வந்தும் வராமலும் இருக்கின்ற அருட்சகோதரர்களே, சகோதரிகளே, அவையிலே இருக்கின்ற பெரியோர்களே, பெயர் குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு வைத்திய நிபுணர்கள் முதல் வைத்தியர்கள், அருட்சகோதரிகள், என்னுடைய ஆசிரியர்கள் என்று பல வகையினர் இருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். Record or reader. A reader lives a thousand lives before he dies என்பது ஒரு அமெரிக்கன் நாவலாசிரியர் ஜோர்ஜ் ஆர் ஆர் மார்டின் அவர்கள் கூறியது. ஒரு வாசகன் தான் இறப்பதற்கு முன்னர் ஒரு ஆயிரம் தடவை வாழுகிறார். வாசிப்பினுடைய அருமையை இதை விட அழகாக சொல்ல முடியாது என்று நான் நினைக்கிறேன். எனக்கு ஏன் இந்த சந்தர்ப்பம் தரப்பட்டது என்று எனக்கு தெரியாது. நான் நினைக்கிறேன் வேறு இங்கே அருட்தந்தை அன்புராஜா அவர்கள் என்னுடைய என் மீது கொண்ட அன்பின் காரணமாக பல விடயங்களை சொன்னார். ஆனால் உண்மையில் நான் ஒரு நல்ல வாசகர் என்பதை ஒத்துக்கொள்வேன். அந்த வகையில் பல வகையான நூல்களை வாசித்த அனுபவம் எனக்கு இருக்கிறது தான். இது இறுதியாகவும் சொல்லலாம், முதலாகவும் சொல்லலாம். மிக வித்தியாசமான, மிக ஆழ்ந்த, கட்டாயம் இதை நான் வாசித்திருக்காவிட்டால் கவலைப்படுவேனோ என்று நினைத்திருக்கக்கூடிய ஒரு நூல். அப்போ ஃபாதர் செல்வம் என்றுதான் எங்களுடைய கூட்டத்திலே இங்கே எனக்கு முதல் சாந்தியத்திலே படித்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பாக்கியசாலிகள். ஏனென்றால் அவர்கள் இவரிடத்திலே படித்தவர்கள், இவருடைய பிள்ளைகள். அவர்கள் இங்கே பலர் வந்து மேடையிலே சிறப்பு பிரதி பெற்றார்கள். அவர்களில் பலர் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் படிக்க போன போது ஃபாதர் செல்வத்திட்ட படிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு வேற இல்லை. அப்போ அது உண்மையாக தானே இருக்கணும் அட என்று நான் ஏங்கி இருக்கிறேன். அந்த ஏக்கத்தை தீர்த்து கொள்ள ரெண்டு முறை முயற்சித்திருக்கிறேன். மிக அண்மையாக கூட முயற்சித்திருக்கிறேன். அவர் இங்கே இருக்கிறார் என்று கேள்விப்பட்டவுடன் நான் அவரை கேட்டேன், ஃபாதர் எனக்கு உங்கள்கிட்ட படிக்க விருப்பம், ஏதாவது வழி இருக்கா, நீங்கள் வகுப்பு நடத்துறீங்களாம் என்று கேள்விப்பட்டேன், நான் வரலாமா? ஓ வரலாம் என்று சொன்னார். நான் உங்களுக்கு நேரங்கள் அதில் சொல்கிறேன்னு சொன்னார். அப்புறம் சொல்லலை.
ஏனென்று தெரியாது. அப்போ எனக்கு அந்த சந்தர்ப்பம் வாய்க்கலை. நான் வலு உண்மையாகத்தான் கேட்டேன். இந்த வயசுலேயும் எனக்கு அவர்கிட்ட படித்தா எப்படி இருக்கும் என்று அறிய ஒரு விருப்பம் இருக்குது. அது வாய்க்கலை. சரி, அவருடைய நூலை வாசிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் வந்தால் ஏன் தான் அதை விட்டுடுவான்? திடீரென்று தான் கேட்டார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான் வகுப்பு நடத்தி கொண்டிருக்கிறேன், என்னுடைய தரத்திலான வகுப்பு. நான் ஃபாதர் செல்வம் கதைக்கிறேன் என்று சொல்லவே ஃபாதர் சொல்லுங்கோ என்று கேட்டேன். வகுப்புக்கு வர சொல்ல போறாருன்னு தான் என்னுடைய எண்ணம். என்னுடைய நூலுக்கு நீங்கள் ஆய்வுரை செய்ய வேணும். ஒரு நிமிஷம்தான் யோசிச்சேன் நான். பிறகு சொன்னேன், ஓம், ஏன் அந்த சந்தர்ப்பத்தை விடுவான், இது ஆய்வுரை இல்லை. பிறகு சொன்னான், உங்களுக்கு என்ன இப்படி நான் ஆய்வுரை செய்கிறது என்ன அறிமுக உரை அப்படி இப்படி ஏதாவது போடுங்க. இல்லை, ஆய்வுரைன்னு தான் போட்டிருக்கிறேன். அவர் நினைத்ததை செய்பவர், சரி என்று நினைப்பது. பல நூல் வெளியீட்டு விழாக்களிலே நான் பார்த்துக்கிறேன். இப்போ யாருமே ஆய்வுரை போடுறது இல்லை. சில வேளை எதுவும் குறை சொல்லிடுவினமோன்னு பயமோ என்னோ தெரியும். ஆனால் ஆய்வுரை செய்கிறதுக்கான நேரம் இல்லை இது. அப்படித்தான் போட்டிருக்கிறேன். அப்படி சொல்லி போட்டு சரி பார்ப்போம், நான் நான் என்னுடைய அனுபவத்தை சொல்லலாம் என்று வந்தேன். இது எனக்கு ஒரு சந்தர்ப்பம் என்பதுதான் என்னுடைய கருத்து. மிக அருமையான சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்திற்கு தந்த ஃபாதர் செல்வம் முதல், அவர் செல்வம் தான், தலைவர் சொன்னது போல பெரிய செல்வம். அவர் தொடக்கம் இந்த கூட்டத்தினர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றி. அப்ப இந்த இந்த வாசகர் இப்படி ஆயிரம் தடவை வாழ்றார் தானே, அந்த வாழ்க்கையை நாங்கள் இந்த புத்தகத்தை வாசிப்பதன் மூலம் இன்னொரு ஆயிரத்தி ஓராவது வாழ்க்கையையும் நாங்கள் வாழுகிறோம் என்று நாங்கள் உணர்வோம். இந்த புத்தகத்தை வாசித்ததால நான் வேறு சில புத்தகங்களை தேடி பிடிச்சு வாசிட்டேன். ஒரு நாளில் இது முடிஞ்சுது. இங்கே எனக்கு முன்னர் ஆய்வு செய்த அடிகளார் சொன்னது போல எடுத்த வைக்கலாம். அது சமையல் வேலை அது இது எல்லாம் இருந்தால் கூட அது மாதிரி போய் போய் வந்து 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 ஒரு படுத்திருந்து நிமிந்திருந்து எழும்பியிருந்து என்னமோ ஒரு நாளில் முடிஞ்சு புத்தகம். அப்புறம் பார்த்தா இதுக்குள்ளே சொன்ன சில விஷயங்களை நான் வாசிக்கணும், இல்லாமல் நான் போய் மேடையில் நிற்கலா. அப்போ அதை தேடி பிடிச்சு வாச்சேன். நல்ல காலம் எங்களுக்கு இப்போ இன்டர்நெட் இருக்கிறபடியாக எதுவும் டக்குன்னு ஆகப்படும், முந்தின காலம் இல்லைத்தானே. அப்படி நான் தேடிய சில விடயங்களை மட்டும் முதல்ல சொல்கிறேன். தேடி வாய்ச்சது, இதை வாய்ச்சதால் வாய்ச்சது ஏனென்றால் Harvard University professor Carol Gilligan அவண்ட ஒரு பெரிய நூல். உண்மையில நான் இதை முதல் வாசிக்கல, ஏன்னா அந்த பேரே கேள்விப்படலை. அப்போ அந்த அந்யோன்ய உறவுக்கும் பாலியல் உறவுக்கும் இடையில இந்த பெண்கள் எந்த பக்கம் சார்ந்து கொள்ளுகிறார்கள், ஆண்கள் எந்த பக்கம் சார்ந்து கொள்ளுகிறார்கள் என்று ஃபாதர் இதில் ஒரு விஷயம் சொல்கிறார். அதை இன்னும் கொஞ்சம் வடிவா விளங்கி கொள்வோம்ண்டு அவ போய் ஒரு கப் முழுக்க வாசிக்காட்டி அந்த இடத்த தேடி பிடிச்சு வாசிச்சு முடிச்சேன்.
அவ சொல்கிறத சொல்லலாம், நேரம் போயிடும். இந்த ரெடிக்கல் அக்செப்டன்ஸ் இந்த சொல்லு கேள்விப்பட்டு நான், ஆனால் நான் படித்து நான் ரெண்டு போய் சொல்ல மாட்டேன். அப்போ அது ஒருக்கா என்ன சாமான் பார்ப்போம்னு போய் தேடி இந்த டாரா பிராக்கினுடைய புடிஸ்ட் டீச்சிங், அது உண்மையில் அதில் கொஞ்சத்தை வாய்ச்சி முடித்தேன். கொஞ்சம் விளங்கிச்சுது ரெடிக்கல் அக்செப்டன்ஸ், பரவாயில்லை இவ்வளவு காணும். பிறகு பார்த்தா இந்த சுஃபி மிஸ்டிக் ரூமி, அதுமா அப்படித்தான் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, படிக்கலை, அதற்கா பார்ப்போமே பார்த்து அந்த பயத்தை வெல்லுதல் பற்றி அந்த சுஃபி மிஸ்டிக் அவர் என்ன சொல்கிறாருன்னு கொஞ்சம் வாய்ச்சி முடித்தேன். எரிக் ஃப்ரம் நாங்கள் படித்தது தான், படித்தது இப்போ தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு கொஞ்சம் மறந்து போச்சு. அப்போ திருப்பி போய் எரிக் ஃப்ரம் என்ன சொல்லியிருக்கிறாருண்டு அதற்காக வாய்ச்சி முடித்தேன். நான் கொஞ்சம் தெரியும் என்றாலும் ஆளுமை கோட்பாடுகள், சுதந்திரத்துக்கான தேவை, உடைமையாக்கல் தொடர்பான தேவை, இந்த வழக்கமான எங்களோட தேவை கூம்புக்கு அங்கால சொல்லப்படுற விடயங்களை திருப்பி ஒருக்கா வடிவாக எனக்குள்ள ஒரு மீட்டல் செய்து கொண்டேன்னு சொல்லலாம். எரிக் எரிக்சன் வடிவா தெரியும் தான், பல புத்தகங்களில் நாங்களும் எழுதியிருக்கிறோம். என்றாலும் அவர் சொல்லுகிற அந்த அவர் அவருடைய துணைவியார் சொல்லுகிற அந்த ஒன்பதாம் படிநிலை பற்றி இன்னொருக்கா பார்ப்போம். நாங்களும் அதுக்குள்ளே வந்துட்டோமெல்லாம் முதுமைக்குள்ளே, அதை பற்றி என்ன சொல்கிறாருன்னு இன்னொருக்கா பார்ப்போம்னு அதே ஒருக்கா பார்த்தோம். இப்படி அந்த நியூ டுவல் கான்சியஸ்னஸ் இல்லாட்டி நியூ டுவல் அவேர்னஸ் இது ஒருக்கா வடிவாக படிக்கத்தான் வேணுமெண்டு. அப்போ இன்னும் கிடக்கு கணக்கு. இந்த புத்தகம் இது பொய் இல்லை, இப்போ திருப்பி கேட்டால் முழுதும் சொல்ல மாட்டேன், ஆனால் இவ்வளோ நான் படிச்சேனான்றது நிஜம். அப்போ இந்த புத்தகம் என்னை இவ்வளவும் வாசிக்க பண்ணியிருக்கு. அது சாத்தியப்படுறது அருமை. நானும் தான் கன புத்தகங்கள் வாசிக்கிறேன். ஒரு நூலாசிரியர் எங்களை இன்னும் தேடி வாசிக்க பண்ணுகிற நிலைமை தமிழ் நூல்களிலே துப்புரவாக இல்லை என்று சொல்லலாம். அது மிக மிக அருமை. இப்போ அந்த விடயத்தில் நூலாசிரியர் மிகுந்த வெற்றி பெறுகிறார். என்ன போல ஒரு சாதாரண வாசகரை இவ்வளவு தேட வச்சிருக்கிறாரே, அது ஒரு பெரிய திறன் என்று நான் மனந்திறந்து சொல்லுவேன். சில சொற்கள் எனக்கு விளங்கல, ஆங்கில சொல்லுத்தான், எனக்கு ஆங்கிலம் பெரிய அளவுக்கு தெரியாது, நியாயமாக தெரியுமான்னு நினைக்கிறேன். உதாரணமாக பெனின்டென்ஷியரி என்ற ஒரு சொல்லு வருது. என்ன சாமான், ஒரு நாளும் கேள்விப்படலையே ரெண்டு போய் அது டிக்ஷனரி பார்த்தா ஒரு மாதிரி அது ஒரு வகையான ஒரு ஒரு பிரிசன் என்று அறிந்து கொண்டேன். இப்படி கொஞ்சம் கிடக்கு, சொல்லையே விளங்கி கொள்வது கொஞ்சம் தேட வேணும். சரி, அதெல்லாம் போட்டு ரெண்டாவதாக நான் சொல்லுகிற விடயம் மிக ரசித்த விடயங்கள். அது ஃபாதர் எனக்கு முதல் பேசியவர் சொன்ன அளவுக்கு ரசனையாக நான் சொல்ல மாட்டேன், என்றாலும் என்னை மிக கவர்ந்த ஒரு நூலை வாசிக்கிற போது நான் ரசித்த இடங்கள் என்று ஒன்று ரெண்டை சொல்கிறேன். ஒரு மிருகக்கூட்டம் திட்டமிட்டு இன்னொரு அதே இன மிருகக்கூட்டத்தை கொலை செய்ததாக இதுவரை எங்கும் பதிவு செய்யப்படவில்லை.
என்ற ஒரு விடயத்தை அவர் சொல்லுகிறார். இது எந்த பெரிய உண்மை. நாங்கள் மட்டும்தான் குறிப்பில் அதி உச்சமான நாங்கள் மட்டும்தான் தொடர்ந்து உலகத்தில் இதை செய்து கொண்டிருக்கிறோம். மிக ஆழமான ஒரு கருத்து இது. கொஞ்சம் எனக்குள்ளேயும் இது மாதிரி சின்ன கருத்து இருந்ததால் நான் நினைக்கிறேன், வைரஸ் ஒன்றின் வாக்கு மூலம் என்ற என்னுடைய சிறுகதையில் நான் அதை எப்படி சொல்லியிருக்கேன்னா, அந்த வேறு எந்த உயிரினமும் அது பேச்சு மொழியில் இப்படி தங்களுக்குள்ள அடிபட்டு மில்லியன் கணக்கில் துளையிற இல்லை பாருங்கோன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ அது ஓரளவு கடை நானும் இப்படி யோசிச்சிருக்கிறேன், கொஞ்சம் பெருமையாக இருந்தது. ஃபாதர் செல்வம் மாதிரி கொஞ்சம் யோசிச்சிருக்கிறேன் போல நானும் வந்து. ரெண்டாவது விஷயம் ஏற்கனவே ஆய்வாளர் சொன்னது, உளவளத்துணை எல்லாருக்கும் தேவை. அது கொஞ்சம் பேருக்கு தேவைன்றதெல்லாம் பொய். அதை எங்களுடைய சீனியர்ஸ் சாந்தியத்தில் எனக்கு சொல்லியிருக்கிறோம். ஃபாதர்கிட்ட படிக்க வந்தால் படிக்க வார அத்தனை பேருக்கும் கவுன்சிலிங் செய்து போட்டு தான் படிப்பிக்க தொடங்குவார். அதனாலேயும் தான் நான் விரும்பினேன், அதற்காக போய் பார்ப்போமே என்ன கேட்பார் எப்படி கேட்பார் என்று சொல்லி அது எனக்கு கிடைக்கல. அப்போ எல்லா மனிதர்களுக்கும் உளவளத்துணை அவசியம் என்ற அந்த கருத்தை மிக செறிவாகவும் சரியாகவும் சொல்லுகிறார். அதே நேரம் குறிப்பாக சில பேருக்கு கட்டாயம் தேவை. இப்போ சில பேர் அடைய பற போட்ட பரவாயில்லை, கட்டாயம் போக வேண்டிய ஆட்கள் இந்த மக்களை சுரண்டுறவ, கொலை செய்கிறவ, துஷ்பிரயோகம் செய்கிறவ, மற்ற பேரை தங்கி இருக்கிறவ, கேம்ஸ் விளையாடுறவ, சைக்காலஜிக்கல் கேம்ஸ் உலக விளையாட்டுகள் விளையாடுறவே கட்டாயம் போகணும். ரெண்டாலுமே எங்களை கனவேர் போய்த்தான் தீர வேணும் என்றதான் அந்த எல்லோரும் நோயாளர்கள் என்று ஃபாதர் இங்கே குறிப்பிட்டார். அது அதுக்குள்ளே வருது. நான் நினைக்கிறேன் அந்த டிஎஸ்எம் ஃபைவ்ல இங்கே வைத்திய நிபுணர் இருக்கிறார், ரெண்டாலும் மணியமாக சரியாக இருக்கும். டிஎஸ்எம் ஃபைவ்ல ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட உள நோய்கள் இருக்குது. இது அதுக்கு மேலாலே இவர் சொல்கிறது கொலை செய்கிறவன், சுரண்டுறவன், காசு அடிக்கிறவன், அவன் இவன் எல்லாம் ஒரு வகை உள நோயாளர்கள் என்று அந்த முந்நூறுக்குள்ளே ஆகப்படா, பெரும்பாலும் ஆகப்படா. அப்போ இந்த இந்த நோய்வாய்ப்பட்டமை இயல்பாக இருக்கிற போது இயல்பு நோய்வாய்ப்படும் என்ற ஒரு வசனமும் என்னை மிக கவர்ந்தது. என்னண்டா இப்போ அந்த நல்ல மனிதர்கள் அப்படி பிரிக்கலாத ஆக்களை என்று அது காக்னிட்டிவ் டிஸ்டோர்ஷன் என்றும் நாங்கள் படிக்கிறது தான். என்றாலும் ஓரளவு நல்ல மனிதர்கள் விழுமியம் கொண்டவர்களுடைய எண்ணிக்கை வர வர சரிந்து வருகிற போது அவர்கள் சிறிய எண்ணிக்கையினராக மைனாரிட்டியாக வரைக்கல நோய்வாய்ப்பட்டமை இயல்பாக இருக்கிற போது இயல்பு நோய்வாய்ப்படும் என்ற செய்தியையும் இந்த நூல் மிக தெளிவாக சொல்லுகிறது. எனக்கு தரப்பட்ட அத்தியாயங்களுக்குள்ளதான் நான் இப்போ நிற்கிறேன். அங்கால ஒரு வசனம் ரெண்டு வசனம் கடைசி அத்தியாயத்துக்கு போய்த்தான் போத்தான் வேணும்னு நினைக்கிறேன். இந்த பதின்ம வயது கற்பத்தை பற்றி நாங்கள் இப்பொழுது நிறைய பேசுகிறோம். பாடசாலைகளிலே கூட அது ஒரு மிக பெரும் சவாலாக வந்து கொண்டிருக்கிறது. கல்வி உலகுக்கு தெரியும். அதனுடைய நூற்று வீதம் கணிசமான அளவு உயர்ந்திருக்கிறது. பெரிய பயங்கரமாக இருக்குது பார்க்க. அப்போ அந்த இடத்துல அந்த சினிமா பாட்டு ஃபாதர் பா போட்டே காட்டினாரே, இவர் இன்னொரு சினிமா பாட்டு தானே எழுதுகிறார். எப்படி என்றால், நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. இது ஒரு பழைய பாடல் தான்.
அப்போ அதுதான் இங்கேயும். இந்த பிள்ளைக்கு இன்னும் பதிமூன்று வயசு. இப்போ நான் கிட்டடியிலேயும் கேள்விப்பட்டேன், பதிமூன்று வயது ஸ்கூல் ஸ்டூடெண்ட். இப்போ அந்த பிள்ளை நான் என்னத்துக்கு பிறந்த நான்ன்ற ஒரு கோல் செட்டிங் அது இது ஒன்றும் செய்ய முடியாத சின்ன பருவத்தில் அந்த பிள்ளை இன்னொரு பிள்ளைக்கு தாயாகிறது. எவ்வளவு கொடூரம் என்பதை ஒரு சினிமா பாடல் ஊடாக, இப்போ இவ்வளோ பெரிய ஃபாதர், இவ்வளோ படித்தவர், சினிமா பாட்டை சொல்லலாமான்றெல்லாம் அவர் யோசிக்கல. எதை சொன்னால் அது சரியாக வந்து விழுமோ அதை சொல்லுகிற அந்த தான் தானாக இருக்கிற அந்த இயல்பு அவரிடம் இருப்பதை நான் மிகவும் ரசித்தேன். தமிழ்நாட்டிலே பெண்களுக்கான திருமண வயது இருபத்தொன்னு ஓட்டோக்கு பின்னால் எழுதியிருக்கின்றதும் இந்த புத்தகம் வாசி தான் எனக்கு தெரியும். நாங்களும் எதுவும் எழுதலை, பதிமூணு வயதுலேயும் செய்து கொண்டு போகணும் தான் விட்டுட்டு இருக்கிறோம் போல இருக்குது என பார்த்தா தெரியலை. இன்னும் ஒரு விஷயம் நான் மிக ரசித்தது, சில புதிய சொற்களை கொண்டு வரார். ஐடியல் என்ற சொல்லுக்கு இலக்கியல் என்ற ஒரு சொல்லு கொண்டு வரார். நான் வேற எங்கேயும் பார்க்கல. பேராசிரியர் சபாஜயராஜனுடைய அண்மையில் வந்த ஒரு புத்தகத்தையும் தூக்கி தட்டி பார்த்தேன்னு இல்லை. ஃபாதர்கிட்ட கேட்டேன், இது உங்களோட சொல்லித்தானே ஃபாதர்ண்டு, ஓம் எப்படி இருக்குன்னு கேட்டார். நான் சொன்னேன், அது புத்தாக்கம், உங்களோட கருத்திலே அது ஒரு புதிய சொல்லு தமிழுக்கு வருது, நாங்கள் சும்மா முன்மாதிரி என்று சொல்லி போட்டு போயிடுவோம், இலக்கியல் என்று சொல்கிறேன். இன்னொரு வலு துணிகரமான விடயத்தை சொல்கிறார். தமிழ் இலக்கணத்துக்கு உள்ளே போய் அவர் என்ன நினைக்கிறாருன்னு எனக்கு விளங்குது. நான் தமிழ் வித்துவான்கள் என்ன சொல்வார்கள்னு எனக்கு தெரியல, நான் தமிழ் வித்துவான் இல்லை என்னுடைய பரவாயில்ல. அன்பு பெயர் சொல் இல்லை, வினைச்சொல் சொல்கிறேன். அது அப்படி சொல்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். நான் அவர்கிட்ட கேட்டு நான் ஃபோனில் அது அவருக்கு விளங்கப்படுத்துங்க, எனக்கு விளங்க இல்லை. அவற்றை விளக்கம் எங்களுக்கு விளங்குது. ஆனால் இந்த இலக்கண மீறலை துணிந்து எழுதுவதற்கு ஒரு துணிவு வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த முன்னால பின்னால பட்டங்கள் போட்டுக்கொள்றவையை பற்றி அவர் கொஞ்சம் கோபம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்கிறேன், தேவையில்லை. ஒரு ஆள் அது நான் தான், அப்புறம் என்ன அதுக்கு முன்னுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பின்னால் பதினஞ்சு இருபது போட்டுக்கொள்றதுக்கு கோபம் இருக்குன்னு எப்படி தெரியுதுண்டா, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிற இடத்துல பேராசிரியர் குண்டோதரம், கலாநிதி மண்டோதரி என்று சொல்லிக்கலையே அந்த கோபம் கொஞ்சம் வெளிப்படும். அப்படி ஒரு பேர் இல்லை என்று தான் நினைக்கிறேன். அப்படியும் எடுக்கலாம், அந்த பேரில் யாராவது இருந்துட்டா பிள்ளையல்லோ, அப்போ குண்டோதரம் மண்டோதரம் இருக்காதானே என்றபடியாலாக இருக்கலாம். அப்படி இருந்தாலும் அது தேவையில்லை என்ற அவருடைய அந்த அதை சொல்கிற முறை என்னை மிக கவர்ந்தது. இப்படி என்னை மிக கவர்ந்தது கவர்ந்ததுன்ற நான் புத்தகம் முழுக்க சொல்லுவேன், நேரம் என்று ஒன்று இருக்குது. அடுத்த செய்தி நான் சொல்ல வாரது இந்த நூலினுடைய செய்தி என்ற சாப்டர்ஸை முடிச்சிட்டேன் சுருக்கமாக. கடைசியாக புத்தகம் வாட்சி முடியக்குள்ள எங்களுக்கு என்ன வருதுன்னு அது நான் நினைக்கிறேன் எங்களுடைய பேராசிரியர் அவர்களுக்கு அது வழங்கப்பட்டிருக்கு அந்த சாப்டர் என்றாலும் அதுக்குள்ளே நான் கொஞ்சம் அனுமதியோட நுழையலாம். இந்த பிரபஞ்ச ஒருமை அதோடு தான் புத்தகம் முடியுது. பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்றுதான், அத்வைதம் அப்படியே இல்லை. இது இவர் இவருடைய ஒரு தனிப்பட்ட கருத்து என்றாலும் எங்களுக்கு அது அப்படித்தான் விளங்குமாக்கும், அதுக்கு மேலே விளங்கு இல்லை. நான் யோசிச்சேன், என்னுடைய கருத்து ஒரு சின்ன எண்ணம், இந்த ஜீன் என்று ஒன்று இருக்குத்தானே, அதுக்கு இந்த தமிழும் கனவேர் போட்டு குழப்பினம். நாங்கள் படிப்பிக்கிறது பரம்பரை அலகுண்டு பாடசாலைகள். அந்த பரம்பரை அலகு வைரஸில் இருந்து எங்களுக்கு வரைக்கும் ஒன்று தான். அப்போ எல்லா உயிரினங்கள்லேயும் அந்த ஜீன் என்று ஒன்று இருக்கத்தான் செய்யுது. அதையே நாங்கள் கடவுள் என்று பார்த்தால் கடவுள் எங்களுக்குள்ள, நாங்கள் கடவுளுக்குள்ள, இது ரெண்டும் வேறு அல்ல என்ற விடயம் ஒரு வழியில விஞ்ஞானபூர்வமாகவும் சரிதான். ஆனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிற ஆயத்தமாக இருக்கிறது இல்லை, ஒரு நாளும் அப்படி நடந்து கொள்றதும் இல்லை. ஆதிசங்கரர் தான் சைவ சமயத்தையோ இல்லை இந்து சமயத்தை பொறுத்தவரையில் ஒரு எழுநூற்றி எண்பத்தெட்டு எண்ணூற்றி இருபதில் வாழ்ந்தவர். இந்த அத்வைதத்தை பற்றி சொல்லியிருக்கிறார் நினைக்கிறேன், அது பேராசிரியர் அவர்கள் சொல்லுவார். சங்கரரின் குருவினுடைய குரு கௌடபாதர், அவர் அந்த மாண்டியூக்கிய காரிகை என்ற ஒரு நூல் எழுதினார். அது அதற்கும் விளங்கையில் அப்போ அதனுடைய விளக்கமாக சங்கரர் இந்த நூலை செய்தார் என்பது எனக்கு தெரிஞ்ச அளவில். ஆனால் அப்பர் பெருமான் சொல்றார் திருவங்கமாலையில், தேடி கண்டு கொண்டேன், தேடி தேரோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். இதை நான் சொல்லலாம், ஏனென்றால் நூலாசிரியர் இந்து சமயத்துக்குள்ளேயும் போயிருக்கிறார், புத்த சமயத்துக்குள்ளேயும் போயிருக்கிறார், இஸ்லாம் சமயத்துக்குள்ளேயும் போய், எனக்கு இஸ்லாம் பற்றி ஒன்றுமே தெரியாது. அப்போ அவருடைய சமயத்தை தாண்டி அங்கால பல இடங்களுக்கும் போய் தேடி பலதையும் படித்து தான் இந்த நூல் வந்திருக்கு. அதான் இல்லாட்டி திருமூலர் திருமந்திரம் வராதல்லோ. அந்த வகையில் இது ஒரு மிக பிரமாண்டமான வேலை. இதை செய்வதற்கு இனிமேல் எங்கே நாங்கள் ஆட்களை தேடலாம் என்பது கேள்விதான். அந்த வகையில் இங்கே தலைவர் சொன்னது போல ஃபாதர், நீங்கள் இன்னும் இன்னும் பல பல புத்தகங்களை எழுத வேண்டும், வாசிப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்று மட்டுமாவது உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்ள நான் விளைகிறேன். இந்த ஆழ்மனத்தியானம், வறுமையாக்கல் அதுகளுக்கெல்லாம் ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். நான் திரும்பவும் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இது ஒரு பெரிய பெட்டகம், எங்களுக்கான ஒரு பெரிய கொடை தமிழிலே, தமிழ் மொழியிலே வந்திருக்கிறது. அந்த கொடையை தந்தமைக்காக எந்த நூலகத்திலும் இந்த நூல் இல்லாமல் இருக்கக்கூடாது என்று நான் விரும்புகிறேன், பணிவோடு என்று கேட்டு. இந்த அருமையான சபை வெள்ளையாத்தான் இருக்குமென்னு எனக்கு ஓரளவு தெரியும். இந்தபடியே நான் ஒரு அன்றைக்கு இந்த நிறத்தையாவது வறுமையாக்குவோம், வெள்ளைச்சீலையோட போய் பாப்பம் மண்டு வந்தேன் பார், கொஞ்சம் ஒரு சொட்டு தசம் ஒரு வீதம் ஃபாதர் நான் உங்களை பின்பற்ற பார்க்கிறேன் சொல்லி இந்த அருமையான சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.